ஆனா அதிமுகல இருந்து அமைச்சர் எம்எல்ஏ வந்து sengottaiyan வந்து தவெகல இணைஞ்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? இது
இது ஒரு மில்லியன் டாலருங்க. இது வந்து பெரிய யாருமே யோசிக்கவில்லை, யோசிக்க அவரே கூட இது மாதிரி vijay கட்சி போவார்னு அவரே யோசிச்சிருக்க மாட்டாரு. ஸோ இனிமே வந்து vijay மேல வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இதாகும். ரெண்டாவது இவர் வந்த பிறகு திருப்பி வேற யாராவது வருவாங்களா எதிர்பார்ப்பாங்க. அதுல நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஓட் பேங்க் கிரியேட் ஆகும். ஸோ இது பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இவர் வந்தா டிடிவி வருவார்ன்றாங்க, ஓபிஎஸ் வருவார், அப்புறம் காங்கிரஸ் வருது மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒவ்வொன்றும் வர வர இவருக்கு கூட்டிகிட்டே போய் அவர் vijay என்னன்னா நம்ம வரமோ இல்லையோ, பட் அடுத்த கட்சி நம்மளை சார்ந்துதான் இருக்கணும். ரெண்டாவது வந்து கூட்டணி ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. ஸோ that எல்லாமே இங்க ஜம்ப் ஆயிட்டா ஆப்போசிட்ல என்ன இருக்க போது தெரியல. பட் எனக்கே sengottaiyan வந்தது என்னாலே நம்ப முடியல. பட் இப்போ என்ன தெரியுமா, இப்போ sengottaiyan பத்தி காலையில நியூஸ்ல பார்த்தா அவரை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. ஒரு கட்சியில இருக்கிறவன் வந்து ஒரு கட்சி நம்ம பப்ளிக் ரிப்போர்ட் ரிப்பேர் பண்ண தேவையில்லை. இந்த கட்சியில இருந்து இந்த கட்சியில ஷிஃப்ட் பண்ணா அந்த கட்சிக்காரனே இவன் ரிப்பேர் பண்ணுவான். ரீசெண்டா வைகோ பத்தி மல்லை சத்யா சொன்னாரு. இந்த மாதிரி மல்லை சத்யா 30 வருஷம் 35 வருஷமா இருந்திருக்காரு. அவர் வெளியே அனுப்பின பிறகு மல்லை சத்யா வைகோ வந்து அங்க 250 கோடி இருக்கு, இங்க 300 கோடி இருக்குன்றாங்க. இனிமே வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி ஷிஃப்ட் ஆனீங்கன்னா அந்த வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். ஸோ இனிமேல் sengottaiyan பத்தி இது வரும். இப்போ திருப்பி வேற யாராவது ஏடிஎம்கேல இருந்து யாராவது வந்தாங்கன்னா, இப்போ சத்தியபாமா மினிஸ்டர் கூட போயிருக்காங்க, தெரியல. ஒவ்வொருத்தரும் போனா அவர் ஓட் அவருடைய மவுசு கூட்டிகிட்டே வருது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் சொன்ன மாதிரி டிஎம்கேவும் விஜயும் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப வந்து அதிமுகவுக்கு வீழ்ச்சி அடையுமா இல்ல வளர்ச்சி?
இனிமே வளர்ச்சி அடைத்துக்கு ஒன்றும் ஆகாதுங்க. இனிமே சோலோ பார்ட்டில வர முடியாது. ஒருவேளை ஜாயிண்ட் வெஞ்சர்ல தான் வரணும். தெரியல அது இனிமேலாம் ஏடிஎம்கேலாம் சிங்கிள் சோலோ பார்ட்டி வர முடியாது. எனக்கு தெரிஞ்சு வர முடியாது.
தவெகவுக்கு வந்து இது பிளஸ் ஆகுமா அவர் வந்து இணைஞ்சதுனால?
ஆமா, இப்போ ரீசெண்டா பேஸ்மெண்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுல பைக்கு தரேன் அந்த மாதிரி சொன்னால எனக்கு தெரிஞ்சு இவரோட பின்புலத்துல தான் சொன்னாரோ எனக்கு தோணுச்சு. ஏன்னா கரூர் இன்சிடென்ட் அப்போ பேசின பேச்சுக்கும் இப்போ ரீசெண்டா பேசுனதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ சீக்கிரம் 3 மாசம் முன்னாடியே வந்து மேனிஃபெஸ்டோ சொல்லிட்டாரு, பைக்கு தரேன், சோன்சோ தரேன். ஸோ ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கு. ஓ இப்போ அவர்கிட்ட இருக்கிற தொண்டர்களா பார்த்தீங்கன்னா 30ல இருந்து 35 25 வயசு பசங்க தான். ஸோ பைக்குன்றது ஒரு கனவு தானே. ஸோ பைக் தரணும் போது அது ஒரு கியூரியாசிட்டி வரும். அது ஊர் பக்கம்லாம் பயங்கரமா இதை பத்தி ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்காங்க.
ஆனா அதிமுகல இருந்து அமைச்சர் எம்எல்ஏ வந்து sengottaiyan வந்து தவெகல இணைஞ்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? இது
இது ஒரு மில்லியன் டாலருங்க. இது வந்து பெரிய யாருமே யோசிக்கவில்லை, யோசிக்க அவரே கூட இது மாதிரி vijay கட்சி போவார்னு அவரே யோசிச்சிருக்க மாட்டாரு. ஸோ இனிமே வந்து vijay மேல வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இதாகும். ரெண்டாவது இவர் வந்த பிறகு திருப்பி வேற யாராவது வருவாங்களா எதிர்பார்ப்பாங்க. அதுல நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஓட் பேங்க் கிரியேட் ஆகும். ஸோ இது பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இவர் வந்தா டிடிவி வருவார்ன்றாங்க, ஓபிஎஸ் வருவார், அப்புறம் காங்கிரஸ் வருது மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒவ்வொன்றும் வர வர இவருக்கு கூட்டிகிட்டே போய் அவர் vijay என்னன்னா நம்ம வரமோ இல்லையோ, பட் அடுத்த கட்சி நம்மளை சார்ந்துதான் இருக்கணும். ரெண்டாவது வந்து கூட்டணி ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. ஸோ that எல்லாமே இங்க ஜம்ப் ஆயிட்டா ஆப்போசிட்ல என்ன இருக்க போது தெரியல. பட் எனக்கே sengottaiyan வந்தது என்னாலே நம்ப முடியல. பட் இப்போ என்ன தெரியுமா, இப்போ sengottaiyan பத்தி காலையில நியூஸ்ல பார்த்தா அவரை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. ஒரு கட்சியில இருக்கிறவன் வந்து ஒரு கட்சி நம் பப்ளிக் ரிப்போர்ட் ரிப்பேர் பண்ண தேவையில்லை. இந்த கட்சியில இருந்து இந்த கட்சியில ஷிஃப்ட் பண்ணா அந்த கட்சிக்காரனே இவன் ரிப்பேர் பண்ணுவான். ரீசெண்டா வைகோ பத்தி மல்லை சத்யா சொன்னாரு. இந்த மாதிரி மல்லை சத்யா 30 வருஷம் 35 வருஷமா இருந்திருக்காரு. அவர் வெளியே அனுப்பின பிறகு மல்லை சத்யா வைகோ வந்து அங்க 250 கோடி இருக்கு, இங்க 300 கோடி இருக்குன்றாங்க. இனிமே வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி ஷிஃப்ட் ஆனீங்கன்னா அந்த வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். ஸோ இனிமேல் sengottaiyan பத்தி இது வரும். இப்போ திருப்பி வேற யாராவது ஏடிஎம்கேல இருந்து யாராவது வந்தாங்கன்னா, இப்போ சத்தியபாமா மினிஸ்டர் கூட போயிருக்காங்க, தெரியல. ஒவ்வொருத்தரும் போனா அவர் ஓட் அவருடைய மவுசு கூட்டிகிட்டே வருது. எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் சொன்ன மாதிரி டிஎம்கேவும் விஜயும் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து அதிமுகவுக்கு வீழ்ச்சி அடையுமா இல்லை வளர்ச்சி?
இனிமே வளர்ச்சி அடைத்துக்கு ஒன்றும் ஆகாதுங்க. இனிமே சோலோ பார்ட்டில வர முடியாது. ஒருவேளை ஜாயிண்ட் வெஞ்சர்ல தான் வரணும். தெரியல அது இனிமேலாம் ஏடிஎம்கேலாம் சிங்கிள் சோலோ பார்ட்டி வர முடியாது, எனக்கு தெரிஞ்சு வர முடியாது.
தவெகவுக்கு வந்து இது பிளஸ் ஆகுமா அவர் வந்து இணைஞ்சதுனால?
ஆமா, இப்போ ரீசெண்டா பேஸ்மெண்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுல, பைக்கு தரேன் அந்த மாதிரி சொன்னால எனக்கு தெரிஞ்சு இவரோட பின்புலத்துல தான் சொன்னாரோ எனக்கு தோணுச்சு. ஏன்னா கரூர் இன்சிடென்ட் அப்போ பேசின பேச்சுக்கும் இப்போ ரீசெண்டா பேசுனதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ சீக்கிரம் 3 மாசம் முன்னாடியே வந்து மேனிஃபெஸ்டோ சொல்லிட்டாரு, பைக்கு தரேன், சோன்சோ தரேன். ஸோ ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கு. ஓ, இப்போ அவர்கிட்ட இருக்கிற தொண்டர்களா பார்த்தீங்கன்னா 30ல இருந்து 35 25 வயசு பசங்க தான். ஸோ பைக்குன்றது ஒரு கனவு தானே. ஸோ பைக் தரணும் போது அது ஒரு கியூரியாசிட்டி வரும். அது ஊர் பக்கம்லாம் பயங்கரமா இதை பத்தி ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்காங்க.